துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்காந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியும் நீங்கள் பெறும் தகுதியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் நாம் மனிதர்களுக்குள் ஒருவருக்கொருவர் கோபித்துக் கொண்டாலோ அல்லது சந்தோஷமான நிலையில் பதிவு செய்து கொண்டாலோ அவர்களை சந்தோஷமாக, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக வாழ்ந்த நிலையை, சந்தோஷமாக இருந்தவருடைய நிலைகளை நாம் எண்ணும்போது நம்மை அறியாது அன்று நமக்கு சந்தோஷம் வருகின்றது. அதே சமயத்தில் கோபமாக பேசியவருடைய நினைவுகளை நாம் எண்ணணும் என்றால் நம்மை எரியாது வெறுப்பும் கோபமும் உருவாகின்றது. அப்போது நம் உடலுகளில் எத்தனையோ சில மாற்றங்கள் ஏற்படுகின்றது. வேதனைப்படும் ஒரு மனிதன் பேசினால் அதை பதிவு செய்து கொண்டால் மீண்டும் அந்த மனிதனை நினைக்கும் போது நம்மை எரியாமலேயே வேதனை வருகின்றது, மன சோர்வடைகின்றது. இதை போன்று நாம் ஒரு தொழிலின் தன்மையில் பதிவு செய்து கொண்டு தொழில் பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த நினைவு வருகின்றது. தொழில் அது கிடைக்கவில்லை என்றால் அந்த நிமிடம் சோர்வு அடைகின்றது. இதை போன்று நம் உடலில் எதை எதை நாம் பதிவு செய்து கொள்ளுகின்றோமோ அவை மீண்டும் நினைக்கும் போது நம்ம கண்ணுக்கே வருகின்றது. நமது கண்களில் வரும்போது இந்த காற்று மண்டலத்தில் நாம் பலவருடைய உணர்வுகள் இங்கே பரவி உள்ளது. அதனால் நாம் நினைக்கும் போது அந்த உணர்வை நாம் சுவாசித்து அதற்கதற்கு தக்கவாறு நம் உடலின் நிலைகளும் நிலை மாற்றங்களும் எண்ணங்களும் சொல்லுகளும் வருகின்றது. நமது செயல்களும் அமைகின்றது. இன்று உதாரணமாக ஒருவரிடம் நாம் கோபமான நிலையில் பேசியவருடைய நினைவுகள் வரும்போது பெண்களாக இருப்பின் குழம்ப வைத்தால் அவர்கள் காரத்தை அதிகரித்து விடுவார்கள். அதே போல ஒருவருடன் பழகும்போது சலிப்புத்தன்மை பட்டிருந்தால் சலிப்பான உணர்வுகளை பெண்கள் எண்ணினால் உப்பை அதிகமாக போட்டு விடுவார்கள். ஏனென்றால் அந்த உணர்வுகள் அந்த வேலைகளை செய்யும். ஆண்களாக இருப்பின் ஒரு கணக்கோ அல்லது எந்திரத்தையோ மற்ற வாகனத்தையோ ஓட்டப்படும் போது உதாரணமாக வாகனத்தில் செல்லும் போது ஓரளவுக்கு ஓட்டி செல்லப்படும் போது எவரேனும் குறுக்கே சென்றால் உடனே சலிப்படையும். அந்த சலிப்பின் தன்மை எழப்படும் போது நம்மளுக்கு கோபத்தின் தன்மை அடையும். இத்தகைய கோபத்தின் தன்மை வந்தால் வாகனத்தை ஓட்டுவது, சீராக ஓட்டுவது மிகவும் கடினமாகிவிடும். இந்த கோபத்தின் தன்மை வந்தால் அடுத்து நிதானித்து வண்டி ஓட்ட முடியாது, ஓட்டினாலும் சிரமம்தான். இதை போன்று நாம் நமக்குள் பதிவு செய்த நிலைகள் மீண்டும் நினைவுக்கு வரும்போது நாம் காற்றிலே கலந்துள்ள அந்தந்த உணர்வுகளை நாம் சுவாசிக்க நேரும்போது அந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் செல்வதும் அது செயலாக்குவதும் செயலாக்கின்றது. இதே போன்று நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ வகையான நிலைகளை பதிவு செய்து கொண்டோம். அதை நினைவு கொள்ளும் போது அது வருகின்றது. கல்வியில் நாம் ஆழமாக அந்த உணர்வினை பதிவு செய்து கொண்டால் மீண்டும் நாம் எந்த பாடநிலையை பதிவு செய்து கொண்டோமோ அந்த பதிவு செய்து கொண்ட நிலைகள் நமக்குள் பதிவு செய்த அந்த உணர்வின் தன்மை நாம் நினைவால் வெளிப்படுத்தும் போது சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக வைத்து விடுகின்றது. மீண்டும் அந்த பாடநிலையை நாம் நினைவு கொள்ளும் போது அதனுடைய தொடர் வரிசையும் அந்த பாடநிலையில் நாம் எவ்வாறு எதை செய்ய வேண்டும் என்ற குறித்த உணர்வுகள் நமக்குள் தெளிவாக வருகின்றது. உதாரணமாக பாடநூல் வரிசை அதிகமாக இருக்கப்படும் போது அதன் தொடர் வரிசையில் நாம் படிக்கும் போதே கொஞ்சம் சோர்வோ சோம்பேறித்தனமோ அல்லது குடும்ப காரணமாகவோ தொழில் காரணமாகவோ கொடுக்கல் வாங்கல் காரணமாகவோ ஓரளவுக்கு உயர்நிலை பள்ளிகளில் படிப்பவர்கள் இத்தகைய நிலைகளை எண்ணிவிட்டால் அவருடைய பாடநிலைகள் சீராக பதிவாகாது. பின் பரீட்சையில் தேர்வது மிகவும் கடினமாகும். அத்தகையவர்கள் படித்து வருவார்கள் என்றால் மிகவும் கடினம்தான். இதே போல ஒவ்வொரு நிலையிலும் நாம் பதிவு செய்து கொள்கின்றோம். உதாரணமாக ஒரு புத்திர பாக்கியம் வேணும் என்றால் அது புத்திர பாக்கியம் வேணும் என்று பதிவு செய்து கொண்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆனால் அதற்கு மாறா புத்திர பாக்கியம் இல்லையே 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 என்று அந்த பதிவு செய்து கொண்ட பின் இந்த உணர்வுகளை அதிகரித்து அவர்கள் புத்திர பாக்கியம் கிடைப்பது காலதாமதமாகிவிடுகின்றது.
காரணம், அந்த சோர்வும் சஞ்சலமும் அதிகமாக சுவாசிக்கும் போது அந்த அணுக்கள் வீரியத்தன்மை அடைந்து கரு வளர்ச்சி பெறும் நிலைகளும் தடைபடுகின்றது. அது பலவீனமாக அடைந்து விடுகின்றது. இதை போன்றுதான் நாம் பதிவு செய்து கொண்ட நிலைகளெல்லாம் இயக்கத்திற்கு வருகின்றது. மீண்டும் நினைக்கும் போது நான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்பது. இதை போல திருமணம், ஒரு குழந்தைக்கு திருமணம் ஆக வேண்டும் என்று எண்ணலாம். திருமணம் ஆகவில்லையே, வந்தவர்கள் வந்து வந்து செல்லுகின்றனரே என்றுதான் நாம் பதிவு செய்து கொள்கின்றோம். அந்த பதிவு மீண்டும் அணுகும் போது நம் ஆன்மாவில் கலந்து பின் பார்க்க வரும்போது அவர்கள் நமது சோர்வின் நிலைகள் அவர்கள் நம்மை உற்று பார்த்து நம் சொல்லை கேட்கப்படும் போது சோர்வின் நிலை அடைகின்றார்கள். அப்போது நமது எண்ணமே பார்க்க வந்தவருடைய நிலைகள் சீராக பேச்சு தொடராதபடி அதன் வழியே அந்த திருமணங்கள் நடைபெறாது போய்விடுகின்றது. ஆனால் நாம் எண்ண வேண்டியதை விட்டு விடுகின்றோம். நான் நமது பெண்ணு எங்கே திருமணம் செய்து சென்றாலும் அந்த குடும்பங்கள் நலமாக இருக்க வேண்டும், அந்த குடும்பங்கள் தொழில் வளம் பெருக வேண்டும், அந்த சக்தி நம்ம பெண்ணுக்கு கிடைக்க வேண்டும் என்று அடிக்கடி நீங்கள் எண்ணினால் அந்த பெண்ணும் அதே மாதிரி எண்ணினால் துரிதமாக அதற்கு நல்ல வரனும் கிடைக்கும். அவர் எதிர்காலம் நல்வாழும் வாழும், அவருடைய பேச்சும் மூச்சும் அந்த குடும்பத்தை வாழ வைக்கும். இதை போன்றுதான் மகிழ்ச்சிகளின் அருசக்தி உங்களில் ஆழமாக பதிவு செய்து கொண்ட பின் இதை எப்போதும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கு செல்லும் போதும் இந்த மகர்ஷிகளின் அருசக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்களோட முழுதும் படர வேண்டும், எங்கள் ஜீவான்மா பெற வேண்டும் என்று எண்ணினால் உங்கள் உடலுக்குள் 5 நிமிடம் செலுத்திவிட்டு மீண்டும் எந்த காரியத்திற்கு செல்லுகின்றனரோ அவை அனைத்தும் காரிய சித்தியாகணும், என் சொல் அவர்களுக்கு நல்லவராக்க வேண்டும், என்னை பார்க்கும்போது அவர்கள் நல்ல எண்ணம் வர வேண்டும். இதே போல நம்ம பெண்களை அடிக்கடி இந்த ஆத்ம சித்தி செய்துவிட்டு அவர்களுக்கு குழந்தைகள் திருமணமாக வேண்டும், நல்ல நிலை அடைய வேண்டும், அவர்கள் தொழில்கள் கிடைக்க வேண்டும், குழந்தைகளுக்கு சீக்கிரம் தொழில்கள் கிடைக்க வேண்டும், வியாபாரங்கள் பெருக வேண்டும், வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேர வேண்டும், நம் வாடிக்கையாளர்கள் நலம் பெற வேண்டும் என்று இவ்வாறு எண்ணி பழக வேண்டும். நீங்கள் எண்ணும் போதெல்லாம் இந்த மகிழ்ச்சிகளின் சக்தியை பெறக்கூடிய தகுதியை பெறுகின்றீர்கள். இதே போல ஆத்மசுத்தி செய்துவிட்டு நாம் துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். துருவ மகிழ்ச்சியின் சக்தி எங்களுக்கு புத்திர பாக்கியம் பெற வேண்டும், அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இவ்வாறு எண்ணி வந்தால் உங்களுடைய காரிய சித்திகள் ஆகும். இதே போல ஒவ்வொருவரும் காலையில் 4:30லிருந்து 6:30க்குள் உங்களுக்கு எப்போது வெளிப்படைகின்றீர்களோ அப்போது காலக்கடனை முடித்துவிட்டு துருவ தியானம் இதே போன்று இருந்து வசிஷ்டரும் அறிந்து கொள்ள நாங்கள் வாழ வேண்டும், நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடக்க வேண்டும், சாவித்திரி போன்ற இருமணம் பெற வேண்டும் என்று கணவனும் மனைவியும் எண்ணுதல் வேண்டும். குழந்தைகளோ அம்மா அப்பா அருளால் துருவ மகிழ்ச்சியின் சக்தியை நாங்கள் பெற வேண்டும், நாங்கள் மனபலம் மனவளம் பெற வேண்டும் என்று எண்ண வேண்டும். இத்தகைய நிலைகளை நீங்கள் எண்ணி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் அவ்வப்போது அந்த மகர்ஷிகளின் அருள்சக்தி நீங்கள் பெறக்கூடிய தகுதி பெறுகின்றீர்கள். ஏனென்றால் துருவ மகர்ஷிகளையும் பின்தொடர்ந்து ஏனைய எத்தனையோ மகர்ஷிகள் ஆகியுள்ளார்கள் இந்த மனித உடலில். அவர்கள் அனைத்தும் ஆறாவது அறிவு கொண்டு ஏழாவது நிலையை பெற்றவர் அனைத்தும் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டு வருகின்றார்கள். ஆகவே மறவாது இதனை ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நீங்கள் இந்த துருவ மகிழ்ச்சியான சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சியான சக்தி உங்கள் உடல் முழுவதும் படர்கின்றது. உங்கள் உடலில் சோர்வடைந்த அணுக்கள் அனைத்தும் நல்ல உணர்வு பெற்று உங்கள் வாழ்க்கையை மகிழ்ந்து வாழவும் இது உதவும். மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறுவோம். உலக மக்கள் நலம் பெற தவம் இருப்போம் என்று நிறைவுபடுத்திவிட்டு இன்று பூர்ண சித்ரா பௌர்ணமி 10 மணி 10:30 மணிக்கு உபதேசம் உண்டு. அதிலே ஒவ்வொருவரும் ஆழ பதிவு செய்து இந்த புது வருடம் சித்திரை நமக்கு இதிலே மகிழ்ச்சியின் அருள்வழி பெற்று அடுத்த வருடத்திற்குள் நாம் எத்தனையோ வருடங்கள் நமக்குள் தீமைகள் பதிவு செய்திருந்த நிலையில் நாம் நல்ல குணங்களை மறைத்துக் கொண்டிருந்த சித்திரையை நீக்கி அருஞான ஒளியை நம் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு அறிவிலும் நாம் இணைப்போம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.